நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் நயன்தாரான்னு ஒரு கிசு கிசு விடுங்களேன் சார், ஒன்றுமே இல்லை. அந்த தனுஷ் நயன்தாரா பிரச்சனை வந்தது இல்லை, எப்படி ட்ரெண்ட் பண்ணி எல்லாரையும் பேச வச்சாங்க.
ஆமா.
ரெண்டு பேருக்கான சம்பந்தம். நாளைக்கு ரெண்டு பேரும் கூட பேசி சரி வா, சரி அங்க வா, இங்க வா, சரி முடிஞ்சிடும்ல கதை. அப்பேற்பட்ட விஷயத்த எவ்வளோ ட்ரெண்டிங் ஆக்கி எலியும் பூனிமா அதாக்கம் இதாக்கம் அப்படின்னு பேச வச்சாங்கல்ல. அந்த மாதிரி எப்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிறதோ அதை திசை திருப்பி விட்டுருவாங்க. இப்போ நீங்க பாருங்க, திடீர்னு திருமாவளவன் போய் நீ போய் பழனிக்கு போ, சனாதனங்கநாதன் சொல்லியிருந்தல, ஏன் கொஞ்சம் போயிட்டு வாயேன் அப்படின்னு உடனே அது கொஞ்ச நாள் பேச போடலாம். அதுக்கப்புறம் இந்த அதானி விஷயம் வந்த உடனே எல்லாரும் அதானி விஷயத்தை தேடுறான். எப்பா அந்த இசைவாணின்னு ஒரு பொம்பளை இருக்குல்ல, அந்த பாட்டை கொஞ்சம் எடுத்து விடுங்க, ஆமாமா அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு பண்ணாங்க. இதுக்கு சரியான உதாரணம் பாருங்க, மருத்துவர் ராமதாஸ் சொன்ன தெளிவாக சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டு அதானி ஏன் உங்களை வந்து சந்திச்சாரு? உடனே அதற்கு என்ன சொல்லணும்? சந்திக்கிறாரு, சந்திக்கல, இல்ல இதுக்காக பார்த்தோம், இல்ல அதுக்காக பார்த்தோம், இல்ல பார்க்கல, ஏதோ ஒன்று தனிப்பட்ட விஷயம், இல்ல பார்க்கவே இல்லைன்னு கூட சொல்லிட்டேன்.
தனிப்பட்ட விஷயம் சொல்லிக்கலாம்,
இப்போ பாமக கூட அங்கங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? எங்க மருத்துவர் ஐயாவை வந்து நீங்க வந்து தரைக்குறைவா பேசிட்டீங்க, உதாசீனப்படுத்திட்டீங்க, அப்படி அப்படின்னு அந்த அதானி விஷயம் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இந்த விஷயம் வந்து இல்லை.
தரைக்குறைவா பேசுவோம்.
அதே மாதிரி தான் இசைவாணி விஷயமும் அதெல்லாமே இவங்க கைவசம் வச்சிருப்பாங்க. திடீர்னு எவனா ஒருத்தர் போய் இப்போ கொஞ்சம் சனாதனம் கொஞ்சம் கிள்ளி விடு அப்படின்னு அழுவாங்க பத்தியா? அப்போ இவங்க செஞ்சது எல்லாமே மறைஞ்சிடும். ஆனால் அதையும் தாண்டி, அதாவது வெளிப்படாத ரகசியங்களே கிடையாதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு அதானி வந்தது, ஃப்ளைட்டில் வந்தது, போனது, அவரோட பெட்ரோல் வண்டியோட இன்னைக்கு வந்து வீடியோக்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
இன்னொரு விஷயமும் இன்றைக்கு வந்திருக்கு. இவர்கள் அதானியை சந்தித்தது இந்த சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் கரண்ட் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, நிலக்கரி ஊழல் விஷயமாகவும் தான் இவங்க பார்த்துருக்காங்கன்னு இன்னைக்கு வந்து விவரங்கள் வெளியே வந்திருக்கு.
ஒரு விஷயம்
இவங்க ஆட்சி காலம் வந்து இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. ஆனால் இவர்கள் 5 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோலார்ல இவங்க ஆட்சி காலம் 1.5 வருஷம் இருக்கு, 25 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்றதெல்லாம் இப்போ வெளியே வந்துருச்சுல்ல.
ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இப்போ இதுக்கு என்ன சொல்ல போற?